தமிழ் சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வருபவர் நடிகை nayanthara. திருமணத்திற்கு பிறகு இவர் நடிப்பில் வெளிவந்த படங்கள் அனைத்தும் சுமாரான வெற்றியை கூட பெறவில்லை. அதிலும் இவரது நடிப்பில் கடைசியாக வெளிவந்த அன்னபூரணி படு தோல்வியை சந்தித்தது மட்டும் இல்லாமல் சில சர்ச்சைகளையும் சந்தித்தது. இந்நிலையில் தற்போது நடிகர் மாதவன் மற்றும் சித்தார்த்துடன் டெஸ்ட் படத்தில் நடித்து முடித்துவிட்டு மண்ணாங்கட்டி என்ற படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார். மேலும் உடனடியாக தனக்கு ஒரு வெற்றி பணம் தேவை இருப்பதால் தற்போது ஒரு முக்கிய முடிவு ஒன்றை எடுத்துள்ளாராம் nayanthara. அதாவது இனிமேல் அவரிடம் வரும் கதைகள் தரமாக இருந்தால் மட்டும் நடிக்கலாம் என்றும், இல்லை என்றால் படமே நடிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்து இருக்கிறார். அதன் முதல் கட்டமாக தற்போதும் தன்னிடம் வரும் கதைகளை எல்லாம் சல்லடை போட்டு சலித்து வருகிறாராம். அதில் தற்போது இயக்குனர் துரை செந்தில்குமார் சொன்ன கதையை அவர் ஓகே செய்து இருக்கிறார். எதிர்நீச்சல், கொடி, பட்டாஸ் போன்ற படங்களை இயக்கியிருக்கும் துரை செந்தில்குமார் தற்போது சூரி மற்றும் சசிகுமார் கூட்டணியை வைத்து கருடன் என்ற படத்தை இயக்கி முடித்துள்ளார். சூரி நடிப்பில் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இப்படம் அடுத்த மாதம் இறுதியில் திரைக்கு வர இருக்கிறது. அதை அடுத்து நயன்தாராவின் படம் தொடங்கப்பட இருக்கிறது. யானைக்கும் ஒரு பெண்ணிற்கும் இடையில் இருக்கும் பாச பிணைப்புதான் இப்படத்தின் கதை. இதில் சாகசம் மட்டுமல்லாமல் சென்டிமென்ட்டும் தாராளமாக இருக்குமாம். பல நேர்மையான மற்றும் தைரியமான கேரக்டர்களில் நடித்துள்ள நயன்தாராவுக்கு இந்த சாகச கதை ரொம்பவே பிடித்துள்ளதால் இதில் நடிக்க அவர் ரொம்பவும் ஆர்வமாக இருக்கிறாராம். இதன் மூலம் எப்படியாவது தன்னுடைய நம்பர் ஒன் இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் அவருக்கு இருக்கிறது. ஏனென்றால் இவருக்கு போட்டியாக உள்ள நடிகை த்ரிஷா தற்போது அதிக அளவில் படங்கள் நடித்து முன்னேறிக் கொண்டிருக்கிறார். இப்படியே போனால் நம்முடைய பொழப்பு ஆட்டம் கண்டுவிடும் என nayanthara தற்போது சுதாரித்துக் கொண்டுள்ளார். அதன் காரணமாகவே தன்னை தேடி வரும் கதையை அலசி ஆராய்ந்து ஒப்புக்கொள்கிறார் nayanthara.